உள்ளங்கையில் தேடி பார்த்தேன் ஆயுள் ரேகை இல்லையே.
ஷா, பாப்பாட சத்தம் கேக்குதே. பாப்பா தான் இன்றைக்கு என்ன ஒரு லைன் ஒன்று பண்ணணும். சரி பாப்போம் போய் என்ன சொல்றாரு ஏரியா பாப்போம். அந்த இருக்காரு, என்ன வேலை செய்யறாரோ? வேலை நடக்குதா? என்ன சொல்றாரு ஏரியா பாப்போம் கிட்ட போய்.
எல்லாம் நாமான குத்தம். என்ன வாரான், என்ன சீரழிவை கொண்டுட்டு வாரானோ, என்ன பிரச்சனை அள்ளிட்டு வாரானோ அது தெரியா. ஹம் இலவு அந்த கிளி வருதே.
பாப்பா என்ன இருக்கேன் பாப்பா, இருக்கேன்.
வாங்கல மோனே, ஷோ மாறிக்கிறீங்களா? ஆ என்ன சாய நாக்கிளியம் புழுமாய் நெளிகிறீங்க?
ஒன்றும் இல்லை, காசு கீசு இருந்தா தாங்க தொழில் ஒன்று செய்யறதுக்கு பாப்பா.
ஆ என்ன செருப்பால் அடிப்போம் காசு கேட்டா. மூத்த மாட வள வித்து தந்து அதுங்க அந்த காசி
ம், அது தொழில் செஞ்சு லொஸ்ட் ஆயிட்டு பாப்பா.
லொஸ்ட் ஆயிட்டு. அது பிறகு நம்மட வள கொண்டு கூட இந்த கடற்கரை வளகு அதை வித்து தந்தே அதங்க.
ஆ, அதுவும் போயிட்டு அந்த தென்னந்தோப்பு இருக்கிற வலை சும்மா தானே பாப்பா கிடக்கு.
மோட்டார் சைக்கிள் வாங்கி தந்த பிள்ளைக்கு அதங்க மொண்ணு.
ஓ, அது கெரேஜில் கிடக்கு.
ஆ கிரச்சில கிடக்கு.
கெரேஜில்
பொண்டாட்டி இருக்கா விட்டா இல்ல வேற எங்கேயும் வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டீங்களா?
எந்த மனுஷியா கிடக்கா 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 இங்க மந்திரிக்கா விட்ட சத்தம் போடாங்க பாப்பா.
ஓ ஆ என்ன சனி என்றா இது?
இங்க தாங்களேன் காசு.
என்ன அண்டைக்கு ஒரு உம் அப்ப மகன் உங்களுக்கு மூத்த மாட வளவு வித்து தந்து அந்த காசு எங்க?
தென்ன தென்ன தென்னந்தோப்பு வலை அது லொஸ்ட் ஆயிட்டு பாப்பா, லொஸ்ட் ஆயிட்டு.
ஆ ஆயிட்டு கடற்கரை வளவு வித்து தந்தது.
அது ஒருத்தனுக்கு கொடுத்தேன்னு அவன் கொண்டுட்டு ஓடிட்டான்.
இப்ப கடைசியா பேங்குல கிடந்த காசையை வெட்டு வெட்டி தந்த அஞ்சு லட்ச ரூபா காசு அதங்க ராஜா?
அதுக்கு தானே மோட்டர் சைக்கிள் வந்தேன்.
மோட்டார் சைக்கிள் எங்க?
மோட்டார் சைக்கிள் கேரேஜில்.
நீ உண்டே உண்டு மட்டும் நவிக்கல.
தென்னந்தோப்பு அளவு, தென்னந்தோப்பு அளவு
ஆ செருப்பு இருக்கல்வா தொன்னந்தோப்பு அளவு வித்தா. அதாலதான் இந்த காலம் போயிட்டு இருக்கு. தேங்காய் முந்நூறு ரூபா தெரியுமா? இப்ப உனக்கு மூணு தேங்காய் விழுந்தா தொள்ளாயிரம் ரூபாடா மடையா.
நான் விற்க வேணான்னு சொல்றேன். எந்த பேருக்கு எழுதித்தாங்களே, நான் இனி அந்த தொழில் தான் செய்ய போறேன், தேங்காய் வியாபாரம்.
உன் கிளிப்பாய், நீ கிளிப்பாய். தேங்காய் வியாபாரம் செய்யற முகர கட்டைய பாரு. சரி இப்ப கடைசியா இப்ப புடவை கடை என்று வச்சவன் நீங்க, அது என்ன ராஜா நடந்து?
ஓ ஓ அது நான் இன்னொரு ஆளும் சேர்ந்து வச்ச புடவை கடை வச்சதுல வாப்பா
ஓ ஆ
சும்மா தொழில் ஒண்ணு செஞ்சா ஒரு நாளை ரெண்டு மூவாயிரம் ரூபாய் ஆச்சால நாம என்ன பாப்பா சேப்புக்கு வைக்கணும்.
ஓ
இது நம்முடைய ஷேப்பெல்லாம் அவங்க கேட்டு கேட்டு இருக்கான் காசு. நான் அப்படி செய்யல.
அது
நான் எந்த நாளும் நான் ஐயாயிரம் ஐயாயிரம் தூக்கி வச்சுட்டு வந்து
ம் சரி, அப்ப நீங்க போய் எங்க சம்பளத்துக்கு நில்லுங்க, உங்களுக்கு தொழில் சரி வர
சம்பளத்துக்கு எப்படி பாப்பா நிக்கிறேன்னா இவ்வளவு பெரிய உங்களோட பேரை பாதுகாக்கிறதும் சொந்த தொழில் செய்யும்னா சம்பளத்துக்கு நிக்கியா?
இல்லம்மா. நான் அதே சொந்த தொழில் செய்யறதுக்கு உங்களுக்கும் சொந்த தொழிலுக்கும் முகராசி இல்லை. அதே முசல் பிடிக்கிறேன்டாலும் மான முகராசி வேணும். அந்த இந்த முகத்துல ராசியே இல்லை. சரிதானே? நீங்க என்ன செஞ்சீங்கடா, தயவு செய்து இந்த தொழில் உங்களுக்கு சரி வராது. நீங்க தயவு செய்து போய் எங்க சம்பளத்துக்கு நில்லுங்க. இருக்கிற தென்னந்தோப்பு போல வெளியே வித்து போட்டு வேலையை பார்க்கத்தான் வந்திருக்கிறீங்க. போடா பஞ்ச பரதேசி.
ராசியா பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாதான் சொன்னாங்க, சொன்னதுல குத்தம் இல்ல கண்ணாத்தான். அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச பாட்டு. என்ன முசல் பிடிக்க முகராசிக்கு போயிருந்தாங்க. பாப்பா சொன்னாரு முசல் பிடிக்க முகராசியா, நம்மளோட முகத்துல ராசியா இருக்கு. ஜோசியர் ஒரு ஆளை சந்திக்க தான் இப்பதான் ஜோசியர் பாக்குற டைம். இன்னொரு தரம் பாப்பாட்ட கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்த்துட்டு தான் முடிவு எடுக்கணும். முசல் பிடிக்க மோ ராசிண்டா அப்ப நான் எனக்கு என்ன ராசி குறவா இருக்கு, ஏன்னா எனக்கு இப்படி சொன்னவரு? கேட்போம் இன்னொருக்கா. பாப்போம்
உம் இந்த நாய்க்கு கொடுத்து கொடுத்தே நம்மளோட வாழ்க்கை சீரழிச்சு போட்டான். இவனை நம்பி தென்னந்தோப்பு போல வித்து கொடுத்தா இருக்கிறது கடைசி சொத்து. தம்பி உன்னோட்ட நான் செல்லியாச்சு, சரிதானே? உங்கள்கிட்ட செல்லியாச்சு மகன். உங்களுக்கும் தொழிலுக்கும் ராசி இல்லை. முதல் காரியம் முசல் பிடிக்கிறதுக்கு முகராசி வேணும்.
பாப்பா, இங்க தேவையில்லாத கதை ஆயிக்காங்க பாப்பா. என்ன ராசி இல்ல அப்படி என்ன இல்ல என்ன இல்ல சொல்லுங்களேன். எப்ப பார்த்தாலும் முஷல் பிடிக்க போ ராசி இல்ல ராசி இல்ல ராசி இல்லைன்னு சொல்றீங்க. என்ன இல்ல அப்படி? கடைசியா கேட்க உங்ககிட்ட என்ன ராசி இல்ல என்ன எனக்கிட்ட?
என்ன தம்பி, உனக்கு பல சொந்த தொழில் நான் ஏற்பாடு செஞ்சு தந்துட்டேன்.
அதான் ஒன்று விட்டு போட அடுத்தது, அடுத்த விட்டு போட அடுத்தது, அப்படிதான் ஒன்று ஒன்று விட்டுதான் நல்லா வாரேன்.
பைத்தியாரா, பத்து தொழிலுக்கு மேல ஏற்பாடு செஞ்சு தந்துட்டேன்டா. இதுக்கு மேல என்ன உணவு செஞ்சிடாததுக்கு எனக்கிட்ட வசதி இல்ல மகனே, சரிதானே? நீ எங்கேயாச்சும் சம்பளத்துக்கு நிக்கிற வேலையை பாரு. அதை விட்டு போட உனக்கு தொழில் சொந்த தொழிலே உணவு சரி வராது.
பழையவன் சும்மா சொன்னா பழசா பழசா தான் கை திருந்துண்டு.
பழையவன் பைத்தியக்காரன்டா, அவன் கதையை கேட்டுக்கிட்டு என்ன போட்டு பேனாக்குறாய் நீ மடையா? உனக்கு சொந்த தொழில் சரி வராது. அது முசல் பிடிக்கிறதுக்கு முகராசி வேணும்டா மடையா.
ராசியை பத்தி எல்லாம் காய்க்காரு இவர். இவர் ஊர் ஊர் உலகத்துல இவருக்கு ஐம்பது பொண்டாட்டியை வச்சுட்டு நம்மகிட்ட ராசியை பத்தி இவர் காய்க்காரு.
எப்படி போறான் பாரு. காசா இவருக்கு நான் கொடுப்பேன். தென்னந்தோப்பு போல வெளியே கேட்காருடா. கடைசியா வந்துப்பேன் வாரதே அந்த ஒரு வருமானம் தான், அதையும் கெடுக்கலான்னு பாக்கானு. உலகத்துல ஒரு பேக்கையை பெத்துக்கிட்டு நாம் படுற பாடு இருக்கே. சி.
கொஞ்சம் நெஞ்சமில்லை நாம படுற பாடு. இது ஊராண்ட வளர்க்குல நாம இருந்துட்டு இருக்கோம். அங்கால அந்த ஒரு பத்து தென்னை மரம் நிக்கி அதை வித்து ஒரு ஒரு ஜாலி பண்ணலான்னு பிளான் ஒன்று பண்றான்னு நினைக்கிறேன் நான். பாரதே சிப்பாய புள்ளே. உம் அடியே அவன் வந்தான்டா, வீட்டு பக்கம் வந்தான்டா அவனுக்கு பச்சை தண்ணியும் கொடுத்துடாதடி. நான் வாரன் உன்னால உன்ன உன்னாலே கொல்லுவேன் நான். ஏன் தெரியுமா, நீ தான் அவனை போட்டு அது இதையெல்லாம் கொடுத்து பழுதாக்குற. அது சொந்த தொழில் செய்யறதுக்கு மூளை வேணுமே. ஒண்ட பொடி எனக்கு மூளை இருக்கா மோல்காரியம் மூளை கட்ட குக்கரு.
முசல் பிடிக்க மோராசி கேட்கறா நம்மகிட்ட. ம் ஆ அந்த ரேடியோல எல்லாம் செல்லுவா ஸ்ரீ தோதிரமணி ஸ்ரீ ஜெகதீஸ்வர சர்மா ஜோசியர் அவர்களை இன்று நாம காண போகிறோம். ஓ ரைட், அவரை சந்திக்கிறான் இன்றைக்கு போய். எனக்கிட்ட மோராசியை பத்தி கேட்கிறீங்க? ஆ மோத்துக்கு ராசி எடுத்துட்டு வரேன், இப்ப எடுத்துட்டு வரேன் மோத்துக்கு ராசினா. மோராசியா எனக்கிட்ட கேக்குறீங்க? ம் சந்தன குச்சி வேண்டியாச்சா? சரி ஜோசியரா மனக்குச்சி ஒன்று வேண்டியாச்சு, சந்தன குச்சி நல்ல வாசண்டாப்பா. இதெல்லாம் நான் போறேன். இந்த ரோட்டா இந்த ரோட்டா இந்த ரோட்டா? ஆ இதாத்தான் இருக்கணும். ஜோசியர் போய் போய் தான் ரோட்டு கிளியரா இருக்கு. ஓ இது நாம முது பாபாவை சந்திக்க வந்த இடமோ? அதே மாதிரி ரோட்டா இருக்கே. முது பாபா பார்க்க வந்த ரோட்டு போல இருக்கு. பாப்போம். மிசல் பிடிக்க மோராசியா கேட்டேன். இந்த பாபா இருக்காரு. பாபா
உம்
பாபா
தாங்கள் வந்த நோக்கம் தாங்கள் வந்த நோக்கம்
நீங்க ஜோசியர்னா வந்த உடனே எந்த மனசுல இருக்கிறத கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னாங்க வரக்குள்ள.
உண்ட மனசுல இருக்கிறதையெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நான் என்ன விஞ்ஞானமா படிச்சுட்டு வந்திருக்கேன்? இங்க என்ன கிராண்ட் மாஸ்டரா நடக்குது?
அப்படியா?
ஆ நீ தான் சொல்லணும் உண்ட பிரச்சனை என்னண்டு.
ராசி ஒன்று பார்க்கணும்.
ராசி பார்க்கணுமா?
ஓ
பார்ப்போம். ம் பிரச்சனை இல்லை.
ஆ
என்ன என்னத்தை எங்க வீட்டை என்ன சாமஞ்ச கடல் களவு போயிட்டா?
இல்ல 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 இல்ல
என்னத்தை ரோட்ல காணாம திட்டியா?
இல்ல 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 இல்ல
இல்லையா? என்ன என்னத்தை கேட்டாலும் இல்லையங்க. என்ன கொண்டாடி ஓடிட்டாளா?
இல்ல இல்ல இல்ல
இல்லையா? அப்ப பைசிக்கல் சாவியை காணாம திட்டியா?
இல்ல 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 இல்ல
என்ன இந்த நாய் என்னத்தை கேட்டாலும் இல்லையங்குது. சரி, அப்ப என்னதான் பிரச்சனை? ராசி பார்க்கணும் உனக்கு. என்ன கல்யாண ராசியா?
இல்ல இல்ல மோத்துக்கு மோத்து
கொண்டா கொண்டா கையை கொண்டா, கையிலையா பார்க்கணும்?
கையிலயுமா பார்க்கலாம்?
ஓ ஆ நாலு மூணு ஏழு.
இல்ல கையில இல்ல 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 கையில பாக்குறல்ல.
ஆ கையை முதல்ல கையில பார்ப்பேன் நான்.
இல்ல இல்ல முதல்ல எனக்கு கையிலயுமா பார்க்கலாம்?
ம் கொண்டா கையை கொண்டா. ம்
ஆ அப்ப முதல்ல கையில பாருங்க.
நான் மை வச்சு பார்த்தேன்டா வேற லெவல்ல இருக்கும்.
ஆ மையா
அந்த மை இல்ல, அதான் என்னோட முகத்தை பார்த்தாலே விளங்குது.
அப்ப முகத்துக்கு ராசி பார்க்கலாம். ரைட் ரைட் போது வந்து கழிச்சுட்டாரு.
ஒன்று ரெண்டு செருப்பால் அடிப்பு.
கூச்சி மாதிரி.
படம் பார்த்துட்டு வரையோ.
சரி, நான் படம் பார்க்கறேன், நாடகம் தான் பார்க்குறேன், நாடகம் தான் பார்க்குறேன்.
ஒன்று ரெண்டு ஆ ஒன்று ரெண்டு
kky mahilchiல பார்க்குறேன் நாடகம்.
ஒன்று.
ஒன்று மூணு எத்தனை தரம் என்றீங்க நீங்க?
டேய்
ஒரு தரத்துல எண்ணுங்கள், ஐம்பது தரம் என்று.
ராசி பார்க்க வந்தீங்க பாடி பண்ண வாயப்பத்தி ரீதி.
ராசி தாங்க, ராசி ராசி ராசி.
ஒன்று ரெண்டு மூணு நாலு கோடு மூணு கோடு. உனக்கு தம்பி எந்த தொழில் செஞ்சாலும் நல்லா வராதே.
ஓ ஓ ஓ வருது இல்லைதான், வருது இல்லைதான்.
ஆ உனக்கு உங்க வாப்பா இந்த நாளும் செருப்பால் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுட்டா சரி.
கொண்டாட்டி ஒண்ணு மதிக்க மாட்டாளே.
ஆ அதுண்டா உண்மைதான், அதுண்டா பக்கா.
ஆ பக்காவா உண்மைதான். எதுவல்றா பொண்டாட்டியை மதிக்காள், எந்த பொண்டாட்டி மதிக்காத தலைமரத்துக்குள்ள நான் வந்திருக்கேன். உம் மறுவா இந்த கோடு என்ன செல்லுதண்டா தம்பி? இந்த போற கோடு இருக்கல்வா?
ஓ அது என்ன நாளை மழையாம பெய்யுது?
நீ எந்த தொழில் செஞ்சாலும் உனக்கு நல்லாவே வராது.
வராது வராது.
உனக்கு என்னடா மூழல்,
ஆ
சரியானே? உனக்கு எந்த தொழில் செஞ்சாலும் நல்லா வராது. நீ உருப்படுற சாடையே இல்லை, சரிதானே?
ஆ
இதான் விளக்கம். நூறு ரூபாய் சார்
மொத்தத்துக்கும் ராசி பார்க்கணும், மொத்தத்துக்கும் ராசி பார்க்கணுமே.
செருப்பால் அடிப்பேன் தம்பி. ராசி பார்க்க வந்தாய், உன்னோட விளக்கம் எல்லாம் சொல்லியாச்சு.
ஆ
பாவாக்கு ஒரு நூறு ரூபா தந்துருப்போம்.
நூறுரூவா தாரத்தை பத்தி பிரச்சனை இல்லை பாவா, என்கிட்ட காசு இருக்கு.
ஆ ஆ
நான் வந்த நோக்கம் என்ன தெரியுமா பாவா?
ஆ ராசி தான் என்னடா இப்ப பார்த்தேன்?
ராசி உண்டு பார்க்க வந்தேன்.
மன என்னடா பார்த்தேன்? லூசாடா பார்த்தேன்?
ராசி நான் உங்களை கையில பார்க்க செல்லல, நீங்களா தான் கையை இழுத்து ராசி பார்த்தேன்.
கையில என்னடா ராசி பாக்குற?
இல்ல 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 இல்ல,
ஐயோ, இந்த தொழிலைய மறக்க வச்சுருவான் போல. என்னடா
முகத்துல ராசி பார்க்கணும், முகத்துல ராசி பார்க்கணும், எந்த முகத்துல ராசி பார்க்கணும்.
என்ன முகத்துல எப்படா மூதேவி ராசி பாக்குற?
அப்ப அந்த ஆள் சொல்றாரு எனக்கு முசல் பிடிக்க ராசி வேணும், மோ ராசி வேணும்னு, முசல் பிடிக்க மோ ராசி வேணும்னு சொல்றாரு அவரு.
யாருடா சென்ன என்னண்டு
எங்களை வாப்பா தான் சொன்னேன், முசல் பிடிக்க முகராசி வேணும்ன்றாரு. அதான் நான் முகத்துக்கு ராசியோடு பார்க்க வந்திருக்கேன்.
இந்த முகத்துக்கா? இந்த முகத்துல என்ன என்று ராசி பாக்குற?
ஏன்
ராசி பாக்குற முகமா இது?
ஏன் அம்மா என்ன இந்த முகத்துல அழகு இல்லையா, அறிவு இல்லையா எனக்கு? நான் அதானே உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
தம்பி, எனக்கு மந்திர தந்திரம் எல்லாம் தெரியும். உன்னை அப்படியே பிடிச்சி ஆமையாக்கி விட்டுருவேன் நான்.
ஓ எனக்கு
பிடிச்சி ஏற்கனவே நீ ஆயிரம் வருஷத்தை ஆமமாய் தான் இருக்காய். உன்னை உண்மையாவே நான் ஆமையாக்கி விட்டுருவேன் தம்பி.
ஆமையாக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாலே எனக்கு ஹுங்கும் கராட்டி எல்லாம் தெரியும்.
அடிச்சு வச்சு போட்டுருவானோ இந்த இது என்ன தம்பி? சரியா? உன்ட கையில ராசி பார்த்தாச்சு, உனக்கு எல்லா வழக்கமும் செல்லியாச்சு. ஊருக்குள்ள எங்க போனாலும் ஒன்னு ஒரு ஜாய் ஜோக்கரா தான் பாப்பானு இல்லைங்கானே?
ம் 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 ஓ அதுண்டா உண்மைதான், அதுண்டா உண்மைதான்.
உண்மைதான். சரியானே? கழுவி நான் கடற்கரையில கொண்டே போட்டு கழுவினாலும் நீ வெள்ளையாக மாட்டாய்.
ஏன் கிரீம் போட்டா வெளியாக மாட்டேனா?
உனக்கெல்லாம் கிரீமே கண்டுபிடிக்கல இன்னும்.
ஷா
சரியானே? உன்ட கைராசி எல்லாம் அப்படிதான் இருக்கு. சரி, நீ நூறு ரூபாய் தந்துட்டு
நூறுரூவா தாரம் பிரச்சனை இல்லை பாவா.
ஆ
எங்களை வாப்பா சின்னதை கொஞ்சம் பாருங்களேன் பாவா.
வாப்பா என்னடா சின்ன கல்யாணம் ஆக சொன்ன?
இல்ல பாவா, முசல் பிடிக்க மோராசி வேணும்னு
ஆ தம்பி, பேசாம ஒரு இடத்துல இருந்து ஒரு நாலு பணம் காசு உழைச்சிட்டு என்ன கொலை செய்ய வச்சு ஜெயிலுக்கு போக வச்சிடாத நீ.
குள்ள செய்யறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாலே நான் ஒன்று செய்வேன் தெரியுமா? எனக்கு குங்கும் கராட்டி எல்லாம் தெரியும். குங்கும் கராட்டி தெரியும்.
குங்கும் கராட்டியா?
ஆ,
சரி, இப்ப வந்தது என்ன தம்பி சொல்லுங்க.
எந்த முகத்துக்கு ஒரு ராசி பாருங்க.
முகத்துக்கு அப்புறம் ராசி பாக்குற மடையா.
கைக்கு பார்க்கல முகத்துக்கு பார்க்கல. நீங்க என்ன பாபா ஒழுங்குங்க, நான் இருந்து பார்க்காம இல்லாட்டி
ஒரு சீரடி விட முகத்துக்கெல்லாம் ராசி பாக்குறல தம்பி, கையில தான்.
அப்ப அந்த என்ன பொய்யா சொல்றாரு? முசல் பிடிக்க மோராசி வேணும்னு சொல்லிட்டே இருக்காரு. எந்த நாள் போனாலும் இந்த கதையா தான் இருக்கு.
யாரா சொல்லிட்டா அப்படி?
எங்க ஆப்பா.
உங்க அப்பாவா சொன்ன முகம் முசல் பிடிக்க முகராசி வேணும்னு சொன்னா தம்பி, அது ஒரு பழமொழிக்கு செல்றது சரிதானே?
ஆ ஆ
முசல் பிடிக்கிறதுக்கு ஒரு முகராசி வேணும்னு சொன்னா, ஒரு முசல் ஓடுதே முசல் உண்டு, அதை நம்ம பிடிக்கிறே இருந்தாலும் நமக்கு ஒரு முகராசி வேணும் அப்படின்னு சொல்லுவா.
ஓ ஆ
ஏன் தெரியுமா சொல்ற? ஒரு தரம் ஒரு விஷயத்துல நீ என்னைய செஞ்சு தோத்துட்டாயன்னு சொன்ன லைஃப்ல உன்னை அடுத்த தரம் எழும்ப விடாமலுக்கு இந்த பழமொழியை சொல்லி தடுத்து வைக்கிறேன். விளங்குதானே? நீ வாழ்க்கையில ஒரு தொழில் செஞ்சு வச்சு தொழில் செய்வாய், அந்த தொழில் உனக்கு கை கொடுக்காது, முளஸ்டாயிருவாய்.
ஆ ஓ ம்
இன்னொரு தொழில் செஞ்சு நீ முன்னேறிடுவாய்ங்கிறதுக்காக வேண்டி முசல் பிடிக்கிறதுக்கு முகராசி வேணும்டா, உனக்கு அந்த ராசி இல்லை, நீ தொழில் செஞ்சு நல்லா வர மாட்டான்னு சொல்லி உன் மனசுல பிஞ்சு மனசுல உனக்கு இல்லை பிஞ்சு மனசுல நஞ்ச கலந்துருவா.
நஞ்சு. ஆ ஓ, இந்த பிஞ்சு மனசுல ஆ நீங்க செல்லக்குள்ள எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சு அப்படி சந்தோஷமா இருக்கு. சொல்லுங்க பாபா.
மூணு நாள் குளிக்காட்டி கொஞ்சம் கடிக்கிற மாதிரி தான் இருக்கு, அதுக்கு பேர் புல் அரிக்கிறல்ல, கடிக்கிறே, அது அடிக்கடி குளிக்கவும் நீ விளங்குதானே?
ஆ அப்படி
அப்படி மனுஷனை தடுத்து வைக்கிறதுக்கு, அதாவது முன்னேறிடப்படாம வாழ்க்கையிலங்கிறதுக்கா
எந்த பங்கு பத்து நாளைக்கு ஒருக்கா தானே குளிக்கிறேன்.
பங்குட கதையெல்லாம் மறுவா பார்ப்போம்.
ஆ
உண்ட பிரச்சனை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கேன் சரிதானே? முசல் பிடிக்கிறதுக்கு முகராசி வேணும் மட்டும் உங்க அப்பா அதைத்தான் சொல்லியிருக்காரு, நீ வாழ்க்கையில முன்னேறிடுவாய்ங்கிறதுக்காக அவர் அப்படி சொல்லியிருக்காரு சரியா?
ம் நான் உங்ககிட்ட கையில ராசி பார்க்க வரல, நீங்க மோத்துல பார்க்கலான்னுட்டீங்க, நான் போறேன்.
நூறு ரூபாய் சார் பாபாக்கு.
நான் காசு தரேன் கையில, நானும் கையிலயா பார்க்க சொன்ன ராசி.
தம்பி எனக்கு ஒரு சாய் கோவம் பாரு, சவிச்சுட்டுருவேன்
ஏ பாபா, நான் சொல்லிட்டேன், நான் மோ மோத்துல தான் ராசி பார்க்க வந்தேன், கையில பார்க்க வரல பாபா.
தம்பி, சவிச்சுட்டுருவேன்.
பாபா நான் சொல்றேன், மோத்துல தான் நான் ராசி பார்க்க வந்தேன்.
நாம ராசி பாக்குறதுக்கு வேற இடத்த போகணும் போல இருக்கே.
இல்ல பாபா, நீங்க நான் மோத்துல தான் பாபா ராசி பார்க்க வந்தேன், நீங்க கையில நீங்களா தான் எடுத்து பார்த்தேன். அதுக்கு நான் ஒன்றுமே செய்யல பாபா. நான் எனக்கு நான் காசு தர மாட்டேன். வாரம் போயிட்டான் உங்களுக்கு அநியானமா நூறு ரூபாய் செலவழிச்சு சந்தன குச்சி வேண்டிட்டு வந்து உங்களோட சொத்தையை கண்டிருந்தேன்னா நான் வந்து இருக்க மாட்டேன்.
கால
மோத்துக்கெல்லாம் ராசி பார்க்க தெரியாது, நீங்க எல்லாம் ஒரு பாவாவா?
காலத்தாலேயே அந்த ஜோசியக்காரன் சொன்னான், உனக்கு இன்றைக்கு மஞ்சள் சால்வை செட் ஆகாது.
அப்ப நீங்க ஜோசியக்காரன் இல்லையா? அப்ப நான் தான் ஏமாந்து வந்துட்டனும். நல்ல காலம் உன் காசு அள்ளி தரா முட்டு இந்த அரி காசு எனக்கிட்ட இல்லாம இல்ல. ஜே
நான் அப்பயும் ஜோசிய தொழில் ஆரம்பிக்கக்குள்ளே அந்த ஜோசியக்காரன் சொன்னான், முசல் பிடிக்கிறதுக்கு முகராசி வேணுமெண்டு. நமக்கு அந்த முகராசி இல்லை போல. அப்ப ஜோசிய தொழிலை விட்டுட்டு நாம இனி வேற ஒரு தொழிலுக்கு தான் போகணும். இனி இதுக்கு மேல ஒன்றுமே செய்ய இயலாது. சரிதா? முசல் பிடிக்க முகராசி வேணும், ஒரு முகராசி வேணும் நமக்கு. இந்த ஜோசிய தொழில் சரி வராண்டு அப்பயே ஜோசியக்காரன் சொன்னான், உனக்கு மு முகராசி இல்லை, முதல் பிடிக்க முக முகராசி வேணுமெண்டு. நாம இனி வேற ஒரு தொழிலுக்கு போவோம், இந்த தொழில் நம்ம செட் ஆகாது போல.
சொந்த டிசிர சுட்டாலன்னு வந்து ஒரு இடத்த இருப்போம்னு வந்தா ஒன்றுக்கும் நம்மள விடுறாங்க இல்லையே.